இப்போ நாம் தியானத்துக்காக வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிரூபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக
பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் ரத்தம் சிந்த தக்கதாக
நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே.
நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. அப்போஸ்தலன் பவுல் சபைக்கு எழுதும் பொழுது ஒரு வார்த்தை சொல்கிறார், பாவத்துக்கு விரோதமாக போராடுகிறதில். ஆக பாவத்துக்கு விரோதமாக ஒரு போராட்டம், ஒரு யுத்தம் கிறிஸ்தவ மார்க்கத்தில் உண்டு. கிறிஸ்தவ ஜீவியம் அப்படிங்கிறது பரிசுத்த ஜீவியம். பரிசுத்தம் என்று சொல்லும் பொழுது பாவத்தை விட்டு விலகி வாழ்கிற வாழ்க்கை தான் பரிசுத்தம். பாவம் அப்படின்னு சொன்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு செய்கையும் பாவம். கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய், கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய், கர்த்தருடைய திட்டங்களுக்கு விரோதமாய், கர்த்தருக்கு பிரியமில்லாமல் செய்கிற எல்லாமே பாவம். ஆக வந்து பாவத்தை விட்டு விலகி வாழ்கிற வாழ்க்கை தான் பரிசுத்தம். அப்படி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நாம் பாவத்தோடு என்ன செய்யணுமா? போராட வேண்டும் அப்படின்னு பவுல் சொல்றார். நீ பார்க்க போற செய்தியின் தலைப்பு பாவத்தோடு யுத்தம். பாவத்தோடு யுத்தம். வேதம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது பரிசுத்தமான வாழ்க்கை. நீ ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதே உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சித்தம் என்னவா? நாம பரிசுத்தமாய் வாழணுமா? நாம பெரிய பணக்காரர்களாக, பெரிய பட்டதாரிகளாக, பெரிய ஃபெமிலியரான ஒரு ஜனமாக நாம் வாழ வேண்டும் என்பது அல்ல. கர்த்தருடைய பெரிய திட்டம் என்ன, ஒரு சித்தம் என்னன்னா, நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிறோம் என்பதற்கு அடையாளமே இந்த பரிசுத்தம் தான். இந்த உலகத்துல கடவுள் பக்தியுள்ள ஜனங்கள் ஏராளம் உண்டு, மதங்களும் மார்க்கங்களும் ஏராளம் உண்டு, பலவிதமான கடவுளை வணங்குகிறவர்கள், பலவிதமான கொள்கைகளை பின்பற்றல் உண்டு. ஆனால் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிற, இயேசுநாதரை பின்பற்றுகிறோம் என்று சொல்லுகிற கிறிஸ்தவ கூட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய அடையாளம் பரிசுத்தம். தாங்கள் வணங்குகிற தெய்வங்களை அடையாளப்படுத்துவதற்கு அநேகர் தன்னுடைய ஆடைகளிலேயோ வெளிப்புறத்திலேயோ செய்கையிலேயோ பலவிதமான அடையாளங்களை காண்பிப்பார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் அவர் வைக்கிற பொட்டா இருக்கட்டும், அவர்கள் பயன்படுத்துகிற சில பொருட்களா இருக்கட்டும், நாங்கள் இன்ன தெய்வத்தை வணங்குகிறோம் என்பதை என்ன செய்கிறாங்க? அடையாளப்படுத்துகிறார்கள். நாங்கள் இன்ன தெய்வத்தை வணங்குகிறோம், இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்று சொல்லி தங்கள் வெளிப்புறத்தில் அநேக விதமான அடையாளங்களை காண்பிக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ மார்க்கம் என்பது வெளிப்புற அடையாளத்தினால் கடவுளை காண்பிப்பதல்ல.
கிறிஸ்தவ மார்க்கம் என்பது வாழ்க்கையில் பரிசுத்தம் என்கிற அடையாளத்தினால் நாங்கள் பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்று காண்பிப்பதுக்கு பேருதான் கிறிஸ்தவம். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற அநே அநேக தெய்வங்களுக்கு இல்லாத ஒரு பெயர், தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிற அநேக காரியம் உலகத்தில் உண்டு. அவர்களுக்கு ஆயிரம் பெயர்கள் இருந்தாலும் அவர்கள் கொடுக்கப்படாத ஒரு பெயர் பரிசுத்தர் என்கிற பெயர் என் ஆண்டவர் இயேசுக்கு மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த பரிசுத்தமுள்ள தெய்வத்தை ஆராதிக்கிற நீங்களும் நானும் பரிசுத்தமுள்ள அடையாளத்தோடு தான் வாழணுங்கிறத கர்த்தருடைய விருப்பம். ஆகவே ஆண்டவர் சொல்றார், நீ பரிசுத்தமுள்ள இருக்க வேண்டும் என்பது உங்களை குறித்த தேவனுடைய சித்தம். தேவனை ஆராதிக்க நம்ம வாழ்க்கையில உலக பிரகாரமான ஆசீர்வாதம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். That is optional. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ சொல்லுகிறது, நான் நல்ல வீடு வச்சிருக்கிறேன், நல்ல வாசல் இருக்குது, நல்ல சொத்து இருக்குது, நல்ல பணம் இருக்குது, நான் நிறைய ஆஸ்தி வச்சிருக்கேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லுகிற அநேகர் உண்டு. நல்லது. ஆனா இது ஒண்ணுதான் அடையாளமா? இல்ல. கர்த்தர் மனிதனோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் வேலை, பணம், தொழில், வீடு, வாசல், சொத்து, உலகப்பிரகார ஆடம்பரங்கள் அல்ல. கர்த்தரை ஆராதிக்காத ஜனத்துக்கு இது ஏராளமா உண்டு. ஆமாவா இல்லைங்களா? அடையாளம் பரிசுத்தம் தான். இனி கிறிஸ்தவர்களுக்கு அது புரியறது இல்லை. வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்காது, வார்த்தையில பரிசுத்தம் இருக்காது. ஆனா ஆசீர்வாதம் இருப்பதனால் கர்த்தர் கூட இருக்கிறார். இல்லை, நாம ஒரு நாளும் புத்தியினர்களாக வாழக்கூடாது. என் கூட கர்த்தர் இருக்கிறார், நான் கர்த்தரை பின்பற்றுகிறேன் என்பதற்கு பெரிய அடையாளம் எனக்கு என்னங்க குறை, நல்ல வேலையை கத்த கொடுத்திருக்கிறார் என்பதெல்லாம் அடையாளம் கிடையாது. பாவத்துக்கு விரோதமாக போராடுவதில் என்னை கர்த்தர் நடத்துகிறார், எனக்குள்ள மனம் திரும்புதல் உண்டாயிருக்குது, இந்த பாவத்தை விட்டு நான் விலகி இருக்கிறேன், என் வாழ்க்கை நான் எப்படியோ வாழ்ந்த இன்னைக்கு நான் இவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறேன் என்று நம்ம அடையாளப்படுத்துறோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்ம இயேசு பின்பற்றுற அடையாளமே. ஆசீர்வாதம் இருக்கலாம், இல்லாம போகலாம், பரிசுத்தம் கட்டாயம். ஒரு கிறிஸ்தவன் அன்னாடங்காட்சியா இருக்கலாம், தப்பு கிடையாது. அன்னன்னைக்கு வருகிறது, சாப்பிடுறது, தூங்குறது, இப்படி ஒரு வாழ்க்கை வாழலாம், தப்பு கிடையாது. இது இருக்கலாம், இல்லாம போகலாம். பரிசுத்தம் என்பது கட்டாயம். நீங்கள் நானும் ஏன் பரிசுத்த வாழ்க்கை வாழணும்? நீங்கள் நானும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நாம் எல்லாரும் பரலோகவாசிகள். அல்லேலூயா. ஏன் கர்த்தர் இந்த பிரமாணங்களை கொடுத்தார்? பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கா இருக்கட்டும், சபைக்கா இருக்கட்டும், ஏன் சட்டத்திட்டங்களை கர்த்தர் கொடுத்தார்? இப்படித்தான் வாழணும், உலகம் இப்படிதான் இருக்கும், இந்த உலகத்தினோட நீ இப்படிதான் இருக்கணும், உலக ஜனங்கள் இப்படி வாழ்வார்கள், நீ இப்படிதான் வாழணும். ஏன் கர்த்தர் இந்த சட்டத்திட்டங்கள், பிரமாணங்கள், வசனங்களை கொடுத்தார்? நீங்கள் நானும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, தற்காலிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த தேவன் வாசம் பண்ணுகிற பரலோகத்தில் அவரோடு வாசம் பண்ணுவதற்கு நாம் தகுதியுடலாய் மாற வேண்டும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? நம்ம கோல் வந்து பரலோகம், நம்ம கோல் உலகம் அல்ல.
நம்ம கோல் வந்து உலகத்தில் நம்ம சுகபோகமா இருப்பதல்ல. கர்த்தர் குறித்த நாள் வரைக்கும் இந்த பூமியில வாழ போறோம். அந்த நேரம் வந்த உடனே அந்த செகண்ட், அந்த மைக்ரோ செகண்டை தாண்டி கூட நம்ம வாழ முடியாது, போயிடணும். அப்படி போகிற இடம் பரலோகமா இருக்கணும். அங்க போறதுக்காக தான் தேவன் பரிசுத்தத்துக்கு அடுத்த சட்டத்திட்டங்களை நம்ம கைகளை எடுத்து கொடுத்து, நீ இப்படித்தான் வாழணும் வேண்டும், நீ பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நமக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா.